இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை தொடரில் நடிச்சிட்டு வர ஹரிஷ் தன்னோட serial அனுபவம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை மனம் திறந்து சொல்லியிருக்காரு. இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. சிறகடிக்க ஆசை தொடரில் அருண் அப்படின்ற முக்கிய கதாபாத்திரத்தில் ஹரிஷ் நடிச்சிட்டு வராரு. இந்த தொடரில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி அமைஞ்சுது அப்படின்னும் தன்னோட குடும்பத்தினர் தனக்கு எந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்காங்க அப்படின்னும் பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த வகையில் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்திருக்க நேர்காணல்ல இடம்பெற்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். அதன்படி என் குடும்பத்தினர் பல சூழல்கள்ல உறுதுணையா இருந்திருக்காங்க. ஆனா விஸ்காம் படிப்புல சேர்ந்த பொழுது அவ்வளவா என் மேல நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க. சினிமா மேல கொண்ட ஆசை காரணமா விஸ்காம் படிக்கல. அனிமேஷன், டிசைனிங் ஆகியவற்றில் இருந்த ஆர்வத்தினால விஸ்காம் சேர்ந்தேன். அப்போ சில குறும்படங்கள்லையும் வேலை பார்த்தேன். கல்லூரி படிப்பை முடிச்ச அப்புறம் பொருளாதார ரீதியா குடும்பத்தினருக்கு பங்களிக்க எதிர்பார்த்தாங்க. ஆனா வேறொரு வேலை பார்த்துக்கிட்டே இதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு என்னோட குடும்பத்தினர் சப்போர்ட் செஞ்சாங்க. மேலும் திருமணத்துக்கு அப்புறம் என்னோட மனைவியும் எனக்கு துணையா இருந்தாங்க. எனக்கு குழந்தை பிறந்து சுமார் ஒன்றரை மாதங்கள்ல சிறகடிக்க ஆசை சீரியல்ல கமிட் ஆனேன். என்னோட மனைவி இந்த சீரியலை தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ சீதா கதாபாத்திரத்துக்கு சீரியல்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு வரதாகவும் அதுல நடிக்க என்னை முயற்சி செய்யுமாறு என்னோட மனைவி அறிவுறுத்தினாங்க. அந்த வகையில யதார்த்தமா இதனோட ஆடிஷன்ல கலந்துக்கிட்டேன். என்னை இந்த கதாபாத்திரத்துக்கு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த கதாபாத்திரத்தோட தன்மையால என்னோட மனைவியே சில சமயங்கள்ல திட்டுறாங்க. குறிப்பா நேர்ல மற்றும் திரையில ரெண்டுத்துலயுமே சரியா ரொமான்ஸ் செய்ய வரல அப்படின்னு என்னோட மனைவி சொல்லுவாங்க. ரொமான்ஸ் காட்சியில கூட நான் சிரிக்கல அப்படின்னு என்னோட மனைவி தெரிவிப்பாங்க. ஒவ்வொரு எபிசோட் முடிஞ்ச அப்புறமும் தன்னோட விமர்சனத்தை சொல்ற வழக்கத்தை அவங்க கடைபிடிப்பாங்க அப்படின்னு நடிகர் ஹரிஷ் தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.